വേനൽക്കാലം ആരംഭിച്ചതോടെ munnar രാജീവ് ഗാന്ധി കോളനിയിലും എം ജി കോളനിയിലും കുടിവെള്ളക്ഷാമം രൂക്ഷം. നൂറുകണക്കിന് വരുന്ന കുടുംബങ്ങളാണ് പ്രദേശത്ത് താമസിച്ചു വരുന്നത്. പ്രദേശത്തെ കുടിവെള്ള പ്രശ്നം പരിഹരിക്കാൻ അധികൃതർ തയ്യാറാകണമെന്നാണ് ആവശ്യം. നിരവധിയായ കുടുംബങ്ങൾ താമസിച്ചു വരുന്ന പ്രദേശമാണ് munnar രാജീവ് ഗാന്ധി കോളനിയും എം ജി കോളനിയും. വേനൽക്കാലം ആരംഭിച്ചതോടെ പ്രദേശത്ത് കുടിവെള്ളക്ഷാമവും രൂപം കൊണ്ടു. ഒരാഴ്ചയോളമായി കുടിവെള്ളമില്ലാതെ തങ്ങൾ ദുരിതമനുഭവിക്കുന്നതായി കുടുംബങ്ങൾ പറയുന്നു. പെരിയവര പുതുക്കാട് ഭാഗത്ത് തടയണ കെട്ടിയാണ് കോളനിയിലേക്ക് വെള്ളമെത്തിക്കുന്നത്. എന്നാൽ ഇവിടെ നിന്നും ചിലർ സ്വകാര്യ ആവശ്യങ്ങൾക്കായി പൈപ്പ് സ്ഥാപിച്ച് വെള്ളം കൊണ്ടുപോകുന്നതാണ് പ്രശ്നത്തിന് കാരണമെന്നും ആക്ഷേപമുയരുന്നു.
அப்போ இவங்க என்ன ஒரு உங்களுக்குள்ள ஒரு மனசில் என்ன நினச்சிருக்காங்க யோசிச்சு பாருங்கள்.
இல்லை, காலையில் எல்லாத்தையும் காலையில் எல்லாத்தையும் போய் சொல்லிட்டாங்க.
ஆ, ராத்திரியும் பகலும் சாயங்காலமும் கடந்து ஆளு கடந்து அவ்வளோ தண்ணிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குங்க.
நாங்கள் தண்ணி திறந்து விட்டோம்.
குடி தண்ணிக்கு பொம்பளை பிள்ளைய அவஸ்தையெல்லாம் பெரிய அவஸ்தையாக இருக்குது. ஆ, இப்போ மீடியா நாட்டை கூப்பிட்டு வரேன்னு சொன்ன உடனே இப்போ தண்ணியை திறந்து விட்ருக்காங்க. அப்போ இது என்ன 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 ஒரு நியாயம்? எங்களுக்கு மீடியா நாட்டு ஒன்று இது சரியான ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுத்து கொடுக்கணும்.
எங்களுக்கு ரெகுலரான தண்ணியை மறிக்கக்கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லி பெரிய லாபத்துக்கு வேண்டி நாங்கள் இந்த வேலையை நாங்கள் செய்யலை. அவங்கள மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வேலை செய்யலை. பாவங்க நாங்கள் ராத்திரியும் ஜாமத்துலேயும் இந்த யானைக்குள்ளேயும் புலிக்குள்ளேயும் வந்து நாங்கள் வந்து சாகிறதுக்கு எங்களால் முடியாது சாமி. எங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணி கொடுங்க. பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கும் நாங்கள் வேண்டுதல் வைக்கிறோம், எல்லா தலைவர்மாருக்கும் நாங்கள் வேண்டுதல் வைக்கிறோம். இந்த தண்ணியை ஒன்று க்ளீனாக எங்களுக்கு பண்ணி கொடுங்க. எம்ஜி காலனிக்கும் ராஜீவ்காந்தி காலனிக்கும் இக்கானருக்கும் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் ஜீவிக்கிறோம். எங்களால் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. கேட்டால் எங்களை வெட்ட வரமுன்றாங்க, குத்த வரமுங்காங்க. இந்த வெட்டு குத்தெல்லாம் நாங்கள் வாங்கணும்னு அவசியம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு அதிகாரி மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்க தயவுசெய்து.
என்ன செய்ய முடியும்? தண்ணி இல்லாமல் எப்படி சாப்பாடு, எப்படி மனுஷன் ஜீவிக்க? ஆ, ரெண்டு வாரம் ஆச்சு தண்ணி வந்து. அரை மணி நேரம் புசுக்கு புசுக்குன்னு வருது. இவ்வளோ ஆள் எப்படி பிடிக்க முடியும்? ஒரு குளிக்க முடியல, ஒரு துணி துவைக்க முடியல, ஒரு சாப்பிட முடியல, ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்க மாட்டேக்கு வச்சு குடிக்கிறதுக்கு. இவ்வளோ நேரம் ஆச்சு. நான் ஒரு நூறு தடவை அந்த வயசானவன் நடந்துருக்கேன். தண்ணி வந்தால் தானே எனக்கு விடுவாங்க.
இப்போ எங்களுக்கு வந்து ஒரு வாரமாக தண்ணி வரலை. அது தண்ணி நூலாக ஒழுகுது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி கிடைக்கி.
அங்கே அணை போட்டு வச்சு
அது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, துவைக்கிறதுக்கும், பழங்குறதுக்கும் பற்ற மாட்டேக்கி. எங்களுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ராஜீவ்காந்தி காலனியில் இருக்கிறோம். ராஜீவ்காந்தி காலனிலேருந்து எங்களுக்கு ஒரு வாரமாச்சு தண்ணி வந்து அங்கே அணை போட்டு வச்சிடுறாங்க. காலனிக்காரவங்க அணை போட்டு வச்சிடுறாங்க. எங்களுக்கு இப்போ இங்கே தண்ணி குடி தண்ணிக்கு என்ன பண்ணுறோம்? இத்தனை பேர் இப்படி வந்து நிற்கிறோம். என்ன செய்யணும்னு இப்போ ஒரு தீர்மானம் எங்களுக்கு வேணும்.
நாங்கள் ராஜீவ் கா ராஜீவ்காந்தி காலனிலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு இங்கே தண்ணி வந்து ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. முப்பது நாற்பது வீடு இங்கே இருக்குது. எங்களுக்கு மேலே மே காலனிலேருந்து தான் தண்ணி வரும். அதையும் அவங்க அடைச்சி வச்சிட்டாங்க. எங்களுக்கு வேறு சோர்ஸே இல்லை தண்ணி பிடிக்கிறதுக்கு. எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்குது, வயசானவங்க இருக்காங்க. எல்லாரும் பக்கெட்டில் பிடிக்க கூட இங்கே தண்ணி வர மாட்டேங்க, அடைச்சி வச்சிடுறாங்க. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி வாழ்கிறது? குடிக்க கூட தண்ணி இல்லை, சாப்பாடாக்க தண்ணி இல்லை. இன்றைக்கி என் பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கே போகலை, வீட்டில் தான் இருக்கிறாங்க. இங்கே உள்ளவங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போகாமல் தண்ணி இல்லாமல் வீட்டில் தான் இருக்காங்க.
വേനൽ കനക്കുന്നതോടെ പ്രതിസന്ധി വർദ്ധിക്കുമെന്ന ആശങ്ക കുടുംബങ്ങൾക്കുണ്ട്. സാധാരണക്കാരായ ആളുകളാണ് ഇരു കോളനികളിലും താമസിച്ചു വരുന്നത്. പ്രദേശത്തെ കുടിവെള്ള പ്രശ്നം പരിഹരിക്കാൻ അധികൃതർ തയ്യാറാകണമെന്നാണ് ആവശ്യം. News desk, Youtalk.